ஸ்ரீ மாத்ரே நமக. அம்பாளுடைய பரிபூர்ண அனுக்கிரகத்தால் ஸ்ரீ தென்முக வாராகி திருக்கோயில் இராஜபாளையத்தில் இருக்கக்கூடிய கலங்காபேரி என்ற இடத்துல அமைஞ்சிருக்கிறது. ரொம்ப அற்புதமாக இருக்கிறது. அம்பாளுடைய அனுக்கிரகத்தால் அந்த கோயில் பணிகள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. அதே போல் ஒரு பக்கத்தில் நம்ம ஒரு அறை ஏற்படுத்தி அம்பாளை வைத்து பூஜையும் ஒரு பக்கம் நடந்துக்கிட்டே இருக்கு. தற்போது கோயிலோட கோபுர பணிகள், கோபுர திருப்பணிகள் நடந்துட்டு இருக்கு. இந்த கோபுர திருப்பணியில கலந்து கொள்வது ரொம்ப ரொம்ப விசேஷமான நன்மைகளை தரும். இந்த கோபுரத்துக்கு சிமெண்ட்டு, மணல், செங்கல் இதெல்லாம் நிறைய தேவைப்படுது. அதனால நீங்கள் ஏதாவது உங்களால் முடிந்தது ஒரு சிமெண்டாகவோ ஒரு செங்கலாகவோ ஒரு மணலாகவோ இல்லை ஒரு ரூபானாலும் உங்களால் முடிந்ததை கோயில் திருப்பணிக்கு அனுப்பணும் அப்படின்னு அன்போடு கேட்டுக்கிறேன். ஏன்னா கோயில் திருப்பணியில் கலந்து கொள்வது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஆலயம் தொழுவது சாலம் நன்று அப்படின்னாங்க. அதை விட சிறப்பு ஆலயத்துக்கு நம்ம உதவுவது. அதனால் அந்த கோயில் திருப்பணியில் உங்களுடைய பங்கு இருக்கணும் அப்படின்னு நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நன்றி. அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2024ஆம் ஆண்டு உங்களுக்கு ஒளிமயமான ஆண்டாக இருக்கணும். உங்களுக்கு வரக்கூடிய தடைகள் எல்லாம் விலகணும் அப்படின்னு அம்பாளை பிரார்த்திக்கிறேன். அந்த 2024ஆம் ஆண்டு ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி எப்படி பலன்களை தரும், என்னென்ன மாதிரியான அமைப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வீடியோவாக ஏற்கனவே வெளியிட்டிருக்கோம். அது நீங்கள் ஒருவேளை பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள். இந்த 2024ஆம் ஆண்டுக்கான அந்த ராசி பலன்கள் எல்லாமே எப்படி எப்படி நம்ம வெளியிட்டிருக்கோம் அப்படின்னா, பொதுவான பலன்களே உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கட்டங்களில் உள்ள நிலைகளை பொறுத்தும், உங்களுக்கு நடப்பு திசை இப்போ நடந்துட்டு இருக்க திசா பூர்த்தியை பொறுத்தும் இதில் சில சில மாறுதல்கள் இருக்கும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். அதாவது இதில் உள்ளது எல்லாமே பொதுவான ராசி பலன்களே. இது போல் நிறைய நீங்கள் யூஸ்ஃபுல்லான விஷயங்கள், நல்ல பயனுள்ள தகவல்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம useful96 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வணக்கம். இந்த 2024ஆம் ஆண்டு உங்களுக்கு மகிழ்ச்சியுள்ள ஆண்டாக இருக்கணும். நீங்கள் எடுத்த காரியங்களை வெற்றி பெறணும். ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த 2024ஆம் ஆண்டு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன மாதிரியான பலன்கள் அப்படிங்கிறத ஏற்கனவே நம்ம தெளிவாக வீடியோவாக வெளியிட்டிருக்கோம். அதை நீங்கள் ஒருவேளை பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருங்க, அதில் போய் பாருங்கள். இதில் என்ன பார்க்க போகிறோம்னா, 2024ஆம் ஆண்டு நன்மையை பெறக்கூடிய ராசிகள் எந்தெந்த ராசிகளுக்கெல்லாம் ரொம்ப நன்மையாக இருக்கும், நற்பலன்கள் ஏற்படும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க, 2024ஆம் ஆண்டு என்னென்ன ராசிகள் நன்மை பெறும் அப்படிங்கிறத பார்ப்போம். மேச ராசிக்கு இந்த 2024ஆம் ஆண்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறது தான் நிறையா நம்ம சப்ஸ்கிரைபர்கள் கேட்டுக்கிட்டே இருக்க விஷயம். நீங்கள் நிறையா யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம useful96 சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேச ராசியை பொறுத்த மட்டும் ரொம்ப ஒரு விசேஷமான ஆண்டு அப்படின்னு சொல்லலாம் இந்த 2024. 2024ஆம் ஆண்டு முழுவதுமே சனி பகவான் 11ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். அதே போல் ராகு 12ஆம் வீட்டில் மறைவு ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். மறைந்த ராகு நிறைந்த பலன் அப்படின்னு சொல்லுவாங்க.
1/5/2024 வரை ஜென்ம குருவாக குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். அதனால குரு பார்க்க கோடி நன்மைம்பாங்க. குரு இருக்கக்கூடிய அந்த இடத்திலிருந்து 5, 7, 9 என்ற இடங்களில் குரு பார்ப்பதனால இடம், வீடு, வாகனம், நகைகள் வாங்குவதற்கான யோகங்கள் ஏற்படும். இட மாற்றங்கள் ஏற்படும். உத்தியோகத்தில் உயர்நிலைகள், பதவி உயர்வு, பெரிய மனிதர்கள், உயர் பதவியில் இருக்கவங்க நல்ல உங்களோட நட்பு ஏற்படும். அதே போல் மேசராசியை சேர்ந்தவங்களுக்கு இது வரைக்கும் இருக்க திருமண தடை ஏற்பட்டிருந்தாலோ, அல்லது குழந்தை பாக்கியம் தள்ளி போயிருந்தாலோ, அல்லது ஏதாவது ஒரு புதிய விஷயம், புதிய தொழில் தொடங்கலாம், ஒரு வேலைக்கு ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கோம், இல்லை அரசு வேலைக்கு ட்ரை பண்ணுறோம், இல்லை அந்நிய நாட்டுக்கு போகணும் ட்ரை பண்ணுறோம், இப்படி ஏதாவது ஒரு தடைகள் இருந்து கொண்டே இருந்தால் அந்த தடைகள்லேருந்து விடுபடுவதற்கான யோகா அமைப்புகள் தேடி வரும். 1/5/24க்கு அப்புறம் குரு பயிற்சி ஆனாலும் கூட குருவினால் பெரிய அளவு பாதகங்கள் குரு பயிற்சினால இருக்காது. அதனால் இந்த ஆண்டு முதல் பாதி ரொம்ப சிறப்பாக இருக்கும். ரெண்டாவது பாதி வந்து கொஞ்சம் சுமாரான பலன்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதாவது குரு பயிற்சி ஆகும்போது குரு பகவான் வந்து ரெண்டாம் வீட்டில் அமர்கிறார். மேச ராசிக்கு ரெண்டாம் வீடு வாக்கு, தனவர, குடும்பம். வாக்குஸ்தானம், தனவரஸ்தானம், குடும்பஸ்தானம். வாக்கு அப்படின்னா கல்வி, கல்விக்கேற்ற மேன்மைகள், உயர்வுகள் கிடைக்கும். தனவரனா பண வரவு, வேலையில் உத்தியோகத்தில் பதவி உயர்வு, வேலையில் வருமானம், சம்பள உயர்வு, இதெல்லாம் ஏற்படுறது. குடும்பஸ்தானம் அப்படின்னு பார்க்கும்போது குடும்பத்தில் திருமணம், இது மாதிரி சுப காரியங்கள், சுப விஷயங்கள் ஏற்படும். அதே போல் அரசியலில் இருக்கக்கூடியவர்கள், மேசராசி சேர்ந்த அரசியல்வாதிகளுக்கு அரசியலில் பதவி உயர்வு, அரசியல் செல்வாக்கு அதிகமாகும், மக்கள் செல்வாக்கு அதிகமாகும். கலைத்துறையை சேர்ந்தவர்களில் அவங்களுக்கும் பேரு புகழ், நிறைய நட்புகள் வளரும், அவங்களோட திறமை வெளிப்படும். விளையாட்டுத்துறை சார்ந்தவர்கள் கொஞ்சம் உடல் ரீதியாக பாதிப்புகள் ஏற்படும். அதனால் விளையாட்டுத்துறையில் இருக்கவங்க உடலில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மாணவ மாணவிகள், மேசராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு ஒரு அற்புதமான காலம். கல்வியில் அதிக ஆர்வம், நம்ம வந்து இந்த விஷயத்தை நம்ம செய்யணும், சாதிக்கணும் அப்படிங்கிற உத்வேகம் ஏற்படும். மேச ராசி சேர்ந்த பெண்களுக்கு சிறு சிறு வயிறு சார்ந்த உபாதைகள், நரம்பு சார்ந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அதனால் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மேச ராசிக்கு சுவாமி வந்து செவ்வாய். அதனால முருகன் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதுவும் குறிப்பாக மேச ராசிக்காரங்க பழனி முருகன், பழனியில் இருக்கக்கூடிய ஞான தண்டாயுதபாணியை இந்த 2024ஆம் ஆண்டு ஒரு முறை போய் தரிசனம் பண்ணி சுவாமியை பிரார்த்தனை பண்ணிட்டு வருவது ரொம்ப நன்மை தரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி. ரிஷப ராசிக்கு இந்த 2024ஆம் ஆண்டு எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஆண்டு முழுவதுமே சனி பகவானோட அந்த பாதிப்புகள் அவங்களுக்கு இல்லை. ஜீவனம்னு சொல்ல 10ஆம் இடத்துல சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். அதே போல் ராகுவை பொறுத்த மட்டும் 11ஆம் வீடான லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். குரு பகவான் 12ஆம் வீடான விரயஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். ஆனால் 1/5/2024க்கு அப்புறம் குரு பகவான் மேச ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி ரிஷப ராசிக்குள்ளே வருகிறார். அப்போது முதல் பாதி, அதாவது முதல்ல 5 மாதம் மட்டும் கொஞ்சம் நன்மைகள் இருக்காது. கரெக்டாக சொன்னோம்னா 4 மாதங்கள் மட்டுமே குருவுடைய பலம் அவங்களுக்கு இருக்காது ரிஷபராசிக்கு. அப்போ 1/5/24க்கு அப்புறம் குருவுடைய பார்வை கிட்டத்தட்ட 8 மாதங்களுக்கு இந்த ஆண்டு முழுவதுமே ரிஷபராசிக்கு குருவுடைய பார்வை இருக்கும். ரொம்ப விசேஷமானது. ஏற்கனவே அஷ்டம சனியினால் பாதிப்பு ஏற்பட்டு அதுக்கப்புறம் பாதிப்புகள்லேருந்து விலகி அப்புறம் சனியோட தாக்கங்கள் குறைந்து படிப்படியாக முன்னுக்கு வந்திருக்காங்க ரிஷபராசிக்காரங்க. இப்போ இந்த குருவுடைய பார்வை வருவதனால் சுப காரியங்களில் இருக்கக்கூடிய தடைகள், அதாவது குழந்தை பாக்கிய வேண்டியிருந்தாலோ திருமணம், குறிப்பாக இது வரைக்கும் ரிஷபராசிக்காரங்களுக்கு நிறைய திருமணம் வந்து வந்து நல்ல வாய்ப்புகள் வந்து வந்து அது தட்டி போய்கிட்டே இருந்திருக்கும். திருமணத்துக்கான யோகங்கள் தேடி வரும். அதே போல் குறிப்பாக வெளிநாடு சார்ந்த விஷயங்கள், வெளிநாட்டுக்கு போகணும், வெளிநாட்டு உத்தியோகம், வெளிநாட்டு படிப்புக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு சாதகமான சூழ்நிலை, சாதகமான அமைப்புகள் ஏற்படும். ரிஷபராசியை சேர்ந்த பெண்களுக்கு ஒரு சில குழப்பங்கள் உடல் ரீதியாக இருந்திருக்கும். இந்த ஆண்டு முழுவதும் அந்த உடல் ரீதியான பாதிப்புகளிலிருந்து விடுபட்டு ரொம்ப மகிழ்ச்சியான தன்மையில் இருப்பாங்க. அதுவும் குறிப்பாக குழந்தை பாக்கியம் இல்லாத பெண்களுக்கு குழந்தை பாக்கியங்களுக்கான யோகங்கள் தேடி வரும். இந்த குருவுடைய தன்மையை பொறுத்த மட்டும் குரு பகவான் ரிஷபத்தில் அமர்வதனால் பெரிய அளவு நன்மை கிடையாது. ஏன்னா ரிஷபம் சுக்கிரனுடைய வீடு இருந்தாலும் கூட குரு பகவானுடைய பார்வைக்கு சிறப்பு உண்டு. குரு நின்ற இடம் பால் அப்படின்னு சொல்லுவாங்க. குரு பார்க்க கோடி நன்மை அப்படிம்பாங்க. அந்த வகையில் குரு பகவான் 5, 7, 9 என்ற இடங்களை ரிஷபராசிக்கு பார்க்கிறார். 5ஆம் இடம் சொல்கிற பூர்வீக ஸ்தானத்தையும், 7ஆம் இடம் சொல்கிற சமசப்தம ஸ்தானத்தையும், 9ஆம் இடம் சொல்கிற பாக்கிய ஸ்தானத்தையும் பார்க்கிறார். பாக்கியம் அப்படின்னா திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம், உத்தியோக பாக்கியம், வீடு கட்டுற பாக்கியம், இடம் வாங்குற பாக்கியம், இப்படி சொல்லிகிட்டே போகலாம். இந்த பாக்கியங்களை கொடுக்கக்கூடிய வகையில் குரு அமர்ந்திருப்பது ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன்களை தரும். அதனால் இந்த 2024ஆம் ஆண்டு முதல் 4 மாதங்கள் மட்டுமே கொஞ்சம் பாதிப்புகள் ரிஷபராசிக்கு இருக்கும். அடுத்து வரக்கூடிய 8 மாதங்கள் ரொம்ப சிறப்பான மாதங்களாக அமையும் அப்படிங்கிறது தான் இந்த கிரக சூழ்நிலைகளால் வரக்கூடிய அந்த அமைப்பு. கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு வாய்ப்புகள், நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். அரசியல்வாதிகளுக்கு உண்மை புரியும், எது உண்மை எது பொய், யாரை நம்பணும் நம்பக்கூடாது அப்படிங்கிற எண்ணங்கள் வரும். மாணவ மாணவிகளுக்கு இதுவரைக்கும் இருந்த மந்தத்தன்மை நீங்கி சுறுசுறுப்பான மகிழ்ச்சியான முகப்பொலிவு அவங்களுக்கு ஏற்படும். பெண்களுக்கு சிறு சிறு உடல் பாதிப்புகள் வரும், அப்புறம் விலகிடும், சரியாயிடும். ஸோ இந்த 2024 பொறுத்த மட்டும் ரிஷப ராசிக்கு ரொம்ப மகிழ்ச்சியான ஆண்டு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இருந்தாலும் அந்த ரிஷப ராசிக்கு சுவாமி சுக்கிரன் அப்படிங்கிறதுனால பக்கத்தில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி சன்னதியில் மகாலட்சுமியை வணங்குறது நல்லது. அல்லது பெருமாள் சன்னதியில் இருக்கக்கூடிய தாயார் பத்மாவதி தாயாரை வணங்கி வந்தீங்கன்னா மேலும் சிறப்பான பலன்களை பெறலாம்.
மிதுன ராசிக்கு இந்த 2024ஆம் ஆண்டு எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா ரொம்ப ஒரு சிறப்பான அமைப்பு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா லாபஸ்தானம்னு சொல்லப்படுற 11ஆம் வீட்டில் குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். அதே போல் இதுவரைக்கும் இருந்த அந்த அஷ்டம சனி பாதிப்புகள் விலகி இந்த சனியினால் வந்த குழப்பங்கள்லேருந்து விடுபட்டு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் சனி அமர்கிறார். ஏற்கனவே 10ஆம் இடத்தில் ராகு அமர்ந்து கொண்டு ஜீவனத்தன்மையை வலுப்படுத்தி கொண்டிருக்கிறார். 4ஆம் வீட்டில் கேது அமர்ந்து, அதாவது ராசிக்கு 4ல் கேது அமர்ந்து கொண்டிருக்கிறார் சுகஸ்தானத்தில். அதனால் இந்த ஆண்டு முழுவதும் மிதுன ராசிக்கு ரொம்ப சிறப்பான ஆண்டு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது வரைக்கும் மிதுன ராசிக்காரங்க பட்ட கஷ்டங்களிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுபட்டு நல்ல ஒரு வளர்ச்சி தன்மை பெறுவாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதே போல் மிதுன ராசிக்காரங்களுக்கு இது வரைக்கும் இருந்த குழப்ப நிலைகள், இது செய்யலாமா வேண்டாமா, இது சரியா தப்பா அப்படிங்கிற அந்த குழப்பங்கள் இருந்தும் அவங்க மீண்டு வருவாங்க. பதட்டம், எரிச்சல், கோபம், தூக்கமின்மை இதெல்லாம் இருந்திருக்கும். இந்த ஆண்டு அந்த பாதிப்புகளிலிருந்து படிப்படியான விடுபாடுகள் ஏற்படும். ஏன்னா இது வரைக்கும் கொஞ்சம் மருத்துவ செலவுகள் ஏற்பட்டிருக்கும். அந்த மருத்துவ செலவுகளிலிருந்து விடுபட்டு படிப்படியான முன்னேற்றத்துக்கு ஏற்படுவாங்க. இது வரைக்கும் தடையாக இருந்த காரியங்கள், அந்த தடைகள்லாம் வெற்றியை மாறக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டு 2024. மிதுன ராசியை பொறுத்த மட்டும் இது செய்யலாமா வேண்டாமா, இது சரியா தவறா, நல்லதா கெட்டதா அப்படின்னு சொல்லி சில விஷயத்தை விட்டுருப்பாங்க. இப்போ இது வந்து நல்லது, இது சரியானது, இது கண்டிப்பாக நம்ம பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை, ஒரு உத்வேகத்தோட செயல்படக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும். புதிய முயற்சிகள் செய்யும்போது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா 1/5/24க்கு அப்புறம் குரு வந்து 12ல் மறைகிறார். மறைந்த குரு வந்து கொஞ்சம் குழப்பங்களை தருவார் அப்படின்னு சொல்லலாம். அதனால் குரு மறையும் போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போதோ, யாரோடைய பார்ட்னராக சேரும்போதோ, தொழிலை விரிவுபடுத்தும் போதோ, புதுசாக ஏதாவது ஆரம்பிக்கும் போதோ ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏதாவது ஒரு காரியங்களை ஆரம்பிக்கும் போது செய்யும்போது தடைகள், குழப்பங்கள் வந்து தான் அதில் அவர் வெற்றி பெற முடியும். அந்த வகையில் கொஞ்சம் அந்த ஆண்டோட கடைசி பகுதியில் கொஞ்சம் குழப்பங்கள் இருக்கும். அப்போ மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே போல் மிதுன ராசிக்கு குரு பலம் கம்மியாக இருக்கிறதுனால அந்த ஆண்டோட பிற்பகுதியில், அதாவது மே மாதத்துக்கு அப்புறம் குரு பகவானுக்கு வியாழக்கிழமை போய் குருவுக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வரலாம். அல்லது நவக்கிரகத்தில் இருக்க குருவுக்கோ தட்சிணாமூர்த்திக்கோ பண்ணுறது ரொம்ப விசேஷம். குரு என்று நான் சொல்வது ஜீவ சமாதிகளை சொல்கிறேன். ஜீவ சமாதிகளில் பண்ணலாம், அல்லது நவக்கிரகத்தில் இருக்க குருவுக்கு பண்ணலாம், அல்லது தட்சிணாமூர்த்திக்கு பண்ணலாம். அப்படி பண்ணும்போது படிப்படியான முன்னேற்றங்கள், வளர்ச்சி பாதைக்கு அவங்கள கொண்டு செல்லும். மிதுன ராசியை பொறுத்த மட்டும் பதட்டம், எரிச்சல், கோபம் இதுதான் இருக்கும். அந்த பதட்டத்திலேருந்து அவங்க விடுபட்டாலே அவங்க வெற்றி பெறுவாங்க. அதனால் பதறாத காரியம் சிதறாது, நிதானம் பிரதானம். ஒவ்வொரு விஷயங்களையும் யோசித்து பொறுமையாக நிதானமாக செய்யும்போது வெற்றி பெறும். மிதுன ராசியை சேர்ந்த அரசியல்வாதிகளுக்கு நம்ம கூட இருக்கிறவங்களே நமக்கு எதிரியாக மாற வாய்ப்பு இருக்குது. அதனால் யார் சொன்னாலும் நம்பாமல் அது உண்மைத்தன்மையை உணர்ந்து புரிந்து அதை செய்வது நன்மையை தரும். மிதுன ராசியை சேர்ந்த பெண்களுக்கு சில சில நரம்பு சார்ந்த உபாதைகள், தூக்கமின்மை இதெல்லாம் வரும். நல்ல சத்துள்ள உணவுகள், நல்ல சரிவீத உணவுகள் எடுத்துகிட்டா அந்த பாதிப்புலேருந்து விலகுவாங்க.
அதே போல் மிதுன ராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் மேன்மை, உயர்வு, படிப்பில் வெற்றிகளை கிடைக்க வைக்கும். மிதுன ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த 2024ஆம் ஆண்டு சிறப்பான ஆண்டாக இருக்குது. இருந்தாலும் குருவுடைய பலம் குறைவதனால குருவுக்கு போய் அர்ச்சனை பண்ணுவது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. நல்லா வியாழக்கிழமை குரு பகவானை வழிபட்டு குரு பகவானுக்கு உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்கன்னா மேலும் பல நன்மைகளை பெறலாம். கன்னி ராசிக்கு இந்த 2024ஆம் ஆண்டு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, ஆண்டு முழுவதும் 6ஆம் வீட்டில் சனி பகவான் மறைந்திருக்கிறார். மறைந்த சனி நிறைந்த பலன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது 6, 8, 12 சனி வந்தால் நன்மைகளை தருவார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு கெட்ட கிரகமான சனி பகவான் மறையும் போது அது நன்மையை ஏற்படுத்துவார் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் ராகு பகவான் வந்து 7ஆம் வீட்டிலும் கன்னி ராசியிலே கேது பகவானும் ஆண்டு முழுவதும் அமர்ந்திருக்கிறாங்க. குரு பகவானை பொறுத்த மட்டும் 8ஆம் வீடான அஷ்டமஸ்தானத்தில் 1/5/24 வரைக்கும் இருக்கிறார். அதுக்கப்புறமேல அதிலிருந்து பெயர்ச்சியாகி 9ஆம் வீட்டில் பாக்கியத்தில் அமர்கிறார். பாக்கிய குருவாக அமர்கிறார். ரொம்ப ஒரு விசேஷமான தன்மை அப்படின்னு சொல்லலாம். கன்னி ராசிக்கு இதுவரைக்கும் இருந்த தடைகள், குழப்பங்கள் எல்லாம் நீங்கி படிப்படியான முன்னேற்றம், வெற்றிகளை பெறுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே போல் குடும்பஸ்தானத்தில் இருந்து வந்த சச்சரவுகள், குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையிலையோ அம்மா அப்பாவுக்கு இடையிலையோ இருந்த சில சில குழப்பங்கள், தந்தை மகன், தாய் மகள், இந்த மாதிரி இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி படிப்படியான முன்னேற்றத்துக்கு போவாங்க அப்படின்னு சொல்லலாம். தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு தொழிலில் ஒரு புத்துணர்ச்சி ஏற்படும். தொழிலை விரிவுபடுத்துவதற்கோ தொழில் சார்ந்த புது முயற்சிகளிலோ வெற்றி கிடைக்கும். பெரியவங்க நல்லவங்களோட உதவி கிடைக்கும். வெளிநாட்டை சேர்ந்தவர்கள், வெளிநாட்டு நிறுவனங்கள், வெளியிடங்களிலிருந்து உதவிகள் தேடி வரும். அரசியல் ஆன்மீக ரீதியான உதவிகள், அதிகாரத்தில் உள்ளவர்களோட நட்பு ஏற்படும். கன்னி ராசியை பொறுத்த மட்டும் ரொம்ப சிறப்பான அந்த ஆண்டு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள் வந்து தடையாய் தான் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றோம். அந்த தடைகள் வந்து வந்து போகும். அப்படி ஒருவேளை உங்களுக்கு தடை ஏற்பட்டது அப்படின்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் சன்னதியில் போய் ஆஞ்சநேயரை வணங்கலாம். பெருமாள் சன்னதியில் போய் பெருமாள் வழிபாடு செய்யலாம். அல்லது சிவ வழிபாடாக இருக்குது அப்படின்னா நந்தியை வணங்குவது நன்மை. பிரதோஷ வழிபாடு செய்வது வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். தடைகள்லேருந்து விடுபடுவதற்கான யோகங்களை தரும். அந்த வகையில் கன்னி ராசியை பொறுத்த மட்டும் தடைகள்லேருந்து விடுபட்டு வெற்றி மேல் வெற்றி பெறுவதற்கான யோகா அமைப்புகள் இருக்கும். படிப்படியான முன்னேற்ற பாதையில் அவங்க செல்லுவாங்க. இதுவரைக்கும் இருந்த மனக்குழப்பங்கள், மன ரீதியான இருந்த சச்சரவுகள் நீங்கி வெற்றி மேல் வெற்றி பெறக்கூடிய அமைப்புகள் இருக்குது. இருந்தாலும் பெருமாள் வழிபாடும் நந்தீஸ்வரர் வழிபாடு செஞ்சு வந்தீங்கன்னா மேலும் நன்மைகளை பெறலாம். கன்னி ராசியை சேர்ந்த அரசியல்வாதிகளுக்கு இதுவரைக்கும் இருந்த குழப்பங்கள்லாம் நீங்கி படிப்படியான நன்மைகள், அரசியலில் பதவி உயர்வு, ஒரு முன்னேற்ற பாதைக்கு அவங்க செல்வதற்கான யோகங்கள் வரும். மாணவ மாணவிகளை பொறுத்த மட்டும் கன்னிராசி சேர்ந்தவங்களுக்கு இது வரைக்கும் இருந்த குழப்பங்கள் நீங்கி அவங்க நினைச்ச விஷயங்களில் வெற்றிகளை பெறுவதற்கான யோக அமைப்புகள் தேடி வரும். கன்னி ராசியை சேர்ந்த பெண்களுக்கு சில சில குழப்பங்கள் உடல் ரீதியாக ஏற்படலாம், சில சில மனஸ்தாபங்கள் ஏற்படலாம். ஆனால் பெரிய அளவு பாதிப்புகள் எதுவும் இல்லை. பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவாலயத்தை சென்று நந்தியை வணங்குவது நன்மையை தரும். அல்லது பக்கத்தில் பெருமாள் சன்னதி இருந்தால் பெருமாளை வழிபாடு செய்வதும் நன்மையை தரும். இந்த 2024ஆம் ஆண்டு கன்னி ராசிக்கு மிக சிறப்பான ஆண்டாக இருக்கிறது. இருந்தாலும் ஒரு சில குழப்பங்கள் இருக்கும். அந்த குழப்பங்கள் நீங்குவதற்கு நான் சொன்ன வழிபாடை கடைப்பிடிங்க, நன்மையே கிடைக்கும். துலாம் ராசிக்கு இந்த 2024ஆம் ஆண்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறது நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்காங்க. துலாம் ராசிக்கு நிறைய பேர் ராசி பலன் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. என்ன காரணம்னா, ஏற்கனவே அர்த்தாஷ்டம சனினால 2023 முழுவதும் ரொம்ப பாதிப்புக்குள்ளான ஒரு ராசி துலாம் ராசி. என்ன மாதிரி பாதிப்புனா தடைகள் ஏற்பட்டிருக்கும். என்ன ஒரு நல்ல காரியம், திருமணம், ஒரு வீடு கட்டுறோம், ஒரு வேலைக்கு ட்ரை பண்ணுறோம், இப்படி என்ன ஒரு காரியம் வந்தாலும் தடையாகிட்டே இருந்திருக்கும். இப்போ இந்த 2024 அந்த தடைகள் விலகி ரொம்ப ஒரு சுபிட்சமான தன்மை, நினைத்த காரியங்களில் வெற்றியை பெறக்கூடிய வகையில் இருக்கும் இந்த துலாம் ராசிக்கு. குறிப்பாக வந்து அரசு பதவிக்கோ அந்நிய நாட்டு நிறுவனங்களுக்கோ வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு அற்புதமான காலம். இந்த 2024 முழுவதும் சனி பகவான் வந்து 5ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். ராகு பகவான் 6ஆம் வீட்டிலும் கேது 12ஆம் வீட்டிலும் அமர்ந்திருக்கிறாங்க. குரு பகவான் வந்து 7ஆம் இடத்தில் சமசப்தம ஸ்தானத்தில் இருக்கிறார் 1/5/24 வரை. அதுக்கப்புறம் பெயர்ச்சியாகி 8ஆம் வீட்டுக்கு அமர்கிறார். இந்த 8ஆம் வீட்டில் வந்து குரு அமர்ந்தாலும் கூட துலாம் ராசிக்கு 2ஆம் வீட்டை பார்க்கிறார். வாக்கு, தனவர, குடும்பம், கல்வியில் மேன்மை, தனவரம்னா பணவரவு, சம்பள உயர்வு, பதவி உயர்வு இதெல்லாம் கொடுக்கும். குடும்பஸ்தானம் அப்படின்னா திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணமாகும், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும், வீடு எதுவும் வாகனங்கள் வாங்கினா அதுக்கான யோகங்கள் வரும். அப்போது இந்த 2024 பொறுத்தமட்டில் துலாம் ராசிக்கு ரொம்ப ஒரு சிறப்பான நன்மைகள் அப்படின்னு சொல்லலாம். 3 விதமான நன்மைகள்னு சொல்லலாம். தடைப்பட்ட அந்த தடைகள் விலகும். அடுத்து வேலை, உத்தியோகத்தில் உயர்வு, திருமணம், குடும்ப விஷயங்களுக்குள்ள போகிறதுக்கான அமைப்புகள் ஏற்படும். இப்போ துலாம் ராசிக்கு இந்த ஆண்டு முழுவதும் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதே போல் துலாம் ராசி வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தோம்னா பெருமாள் வழிபாடு செய்யணும். லட்சுமி, பத்மாவதி தாயார், பெருமாள் சன்னதியில் இருக்கக்கூடிய தாயார் அலமேலு மங்கை, பத்மாவதி, லட்சுமி இதெல்லாம் வணங்கணும். வணங்கினா ரொம்ப சுபிட்சத்தை பெறலாம். இந்த துலாம் ராசியை சேர்ந்த அரசியல்வாதிகளுக்கு தடைகள் நீங்கி பதவி உயர்வு, அரசியல் ஜெயம், வெற்றியை பெறுவதற்கான யோகங்கள் வரும். துலாம் ராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு இனி கல்வியில் கவனம், அதிகமான ஞாபக சக்திகள், அதிக திறன் இதெல்லாம் வரும்.
துலாம் ராசியை சேர்ந்த பெண்களுக்கு உடல் ரீதியாக இருக்கக்கூடிய சின்ன சின்ன உபாதைகள், குழப்பங்கள்லேருந்து இனி விடுபட்டு நல்ல ஆரோக்கியமான தன்மை, முகப்பொலிவு, தேகப்பலத்தோடு இருப்பாங்க. துலாம் ராசிக்கு இந்த 2024 ரொம்ப சிறப்பான ஆண்டாக இருக்கிறது. இருந்தாலும் நீங்கள் பக்கத்தில் பெருமாள் சன்னதி போய் தாயார் பத்மாவதி தாயாரை வணங்கி வந்தீங்கன்னா மேலும் சிறப்பான நன்மைகளை பெற முடியும். தனுசு ராசிக்கு இந்த 2024ஆம் ஆண்டு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா ரொம்ப ஒரு சிறப்பான அமைப்புகள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா 2023 முழுவதுமே இந்த சனியோட தாக்கம் இருந்தது தனுசு ராசிக்கு. இந்த 2023 கடைசியில் டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி வந்த சனி பெயர்ச்சியில் அவங்க ஏழரை சனி நிறைவு பெறுகிறது. விமோச்சன சனி அப்படின்னு சொல்லுவாங்க. இது வரைக்கும் இருந்த சனியினால் இருந்த கெடுதல்கள் நீங்கி கொடுக்கும் சனியாக, நல்லது பண்ணக்கூடிய சனியாக தனுசு ராசிக்கு வந்து சுவாமி அமர்கிறார். அதனால் 2024ஆம் ஆண்டு தனுசு ராசிக்கு சுப காரியங்களுக்கான யோகங்களை தரும் அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் தடைப்பட்ட காரியங்கள், குறிப்பாக வந்து குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். திருமண தடை ஏற்பட்டவங்களுக்கு அந்த தடை விலகி திருமணம் ஆகும். வீடு, இடம், வாகனம் எதுவும் வாங்கணும்னு நினச்சாங்கன்னா அந்த தடைகளும் விலகும். அப்போ ஒரு சுபிட்சமான ஆண்டு தனுசு ராசிக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அது நான் இவர் சொல்கிறது வந்து கோச்சார பலன்கள் தான் சொல்கிறேன். உங்கள் ஜாதக கட்டப்படியும் தசாப்படியும் சில சில மாறுதல் இருக்கும். நாம் இதில் சொல்கிறது பொதுவாக தனுசு ராசியை பொறுத்த மட்டும் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, இது நல்ல விஷயம் என்னென்னா, குருவுடைய பார்வை 3 ராசிகளை குரு இப்போ பார்த்துட்டு இருக்காரு. அதாவது 2024 தொடங்கும் போது சிம்மம், துலாம், தனுசு என்ற அந்த 3 ராசிகளை குரு பார்க்கிறார். 1/5/24 குரு பெயர்ச்சி. அந்த குரு பெயர்ச்சி முடிந்ததுக்கு பின்பாக குரு பகவான் தனுசு ராசிக்கு 2ஆம் வீட்டை 9ஆம் பார்வையாக பார்க்கிறார். ரொம்ப விசேஷமான பார்வைன்னு சொல்லுவாங்க. எப்பயுமே குரு நின்றதை விட குரு பார்க்கிறதுக்கு ரொம்ப சிறப்பு. குரு நின்ற இடம் பால், குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. தனுசு ராசிக்கு இது வரைக்கும் குரு பகவான் 5ஆம் இடத்திலிருந்து 6ஆம் இடத்துக்கு போறார். இந்த ஆண்டுல 5ஆம் மாசத்துக்கு அப்புறம் 6ஆம் வீட்டில் அமர்கிறார். ஆனாலும் அந்த குருவுடைய பார்வை 9ஆம் பார்வையாக 2ஆம் வீட்டை தனுசுக்கு பார்க்கிறார். அதை பார்க்கறது ரொம்ப விசேஷமானது. அந்த குருவுடைய பார்வையினால் வெற்றிகள் பெறுவார்கள், தடைகள் விலகும். குறிப்பாக வந்து இது வரைக்கும் ஏதாவது செய்யலாமா வேண்டாமான்னு தள்ளி போட்ட காரியங்களை வெற்றியாகும். தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடியவங்க தொழிலை விரிவுபடுத்துவதற்கும் புதிய தொழில்கள் பண்ணுவதற்கும் ஏற்கனவே பண்ணிகிட்டு இருக்கிறது பல மடங்கு லாபத்தையும் கொடுக்கும். அதே போல் தனுசு ராசியை சேர்ந்த அரசியல்வாதிகளுக்கு அரசியலில் இருந்த மந்த குழப்பங்கள், பகை உணர்வுலாம் நட்பாக மாறி உங்களுக்கு நன்மைகளை தரும். தனுசு ராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு மனதில் இருந்த குழப்பங்கள், ஒரு மந்தத்தன்மை, படிப்பில் கவனமின்மை இதெல்லாம் விலகி நல்லா படிப்பாங்க, நல்ல புத்துணர்ச்சி தன்மை கிடைக்கும். தனுசு ராசியை சேர்ந்த பெண்கள் பேசும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ரெண்டாம் வீடு வலுவாக இல்லை அப்படிங்கிறதுனால பேசுகிறச்சே ரொம்ப பார்த்து பொறுமையாக நிதானமாக அவசரப்படாமல் எந்த முடிவுகளும் செய்யணும், பதறக்கூடாது. அது பிறகு உடல் ஆரோக்கியத்தில் பெண்கள் கவனமாக இருக்கிறது நல்லது. தனுசு ராசியை பொறுத்த மட்டும் சுவாமி குரு பகவான், அதனால் தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப விசேஷம். பக்கத்தில் இருக்கக்கூடிய ஜீவ சமாதிகள், ஜீவ மூர்த்தங்கள் அல்லது சாய்பாபா, ராகவேந்திரர், சித்தர்கள், அகத்தியர், திருமூலர், நந்தியம்பெருமான், அவங்க மாதிரி குருநாதர்களை, குருவை வணங்கணும். ஜீவ முகூர்த்தங்களில் போய் வணங்கி வருவது ரொம்ப நன்மை தரும். தனுசு ராசிக்கு இந்த ஆண்டு 2024 ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. மேலும் நன்மையை பெறுவதற்கு குரு வழிபாடு செய்வது நல்லது.